நமது வரலாற்று முரசு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மதுரையை பத்தி பார்க்க போறோம். மன்னிக்கணும், மதுரை இல்ல, மதுரையில இருக்கக்கூடிய நம்ம kallalagar அவர்களை பத்தி பார்க்க போறோம். அவரோட திருவிழாவுக்கு தான் நம்ம போயிருந்தோம். மதுரை சித்திரை திருவிழா, kallalagar எதிர் சேவை, அதாவது ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு தான் நம்ம போயிருந்தோம். மிக முக்கியமா புராண காலத்தின் அடிப்படையில kallalagar Meenakshi அம்மனோட உடன் பிறந்தவர். சித்திரை திருவிழாவின் பொழுது kallalagar கோவிலிருந்து புறப்பட்டு மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கு மதுரை நகரத்துக்கு வர்றாரு. அவர் எப்படி வர்றாரு அப்படின்னா, கொண்டையில குத்திட்டி அப்படின்ற ஒரு வகையான குத்திட்டி, கையில வளைத்தடி அதாவது வளரி, இடுப்புல ஜமதாடு அதாவது அது ஒரு வகையான கத்தி என பல்வேறு போர் ஆயுதங்களோட மதுரைக்கு புறப்படுறாரு kallalagar. அப்படி அழகர் வந்து அந் அந்த வேஷத்திற்கு பெயர் கள்ளர் வேடம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலயோ என்னமோ கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கள்ளழகரை தன்னோட குலதெய்வமாகவும் தன்னோட இனத்தின் தலைவராகவும் வச்சுக்கிறாங்க. அது கள்ளர் சமுதாயம் மட்டும் இல்ல, பல்வேறு சமூகங்கள் கள்ளழகரை வந்து தன்னோட குலதெய்வமாகவும் தன் இனத்தின் தலைவராகவும் தனக்கு பிடித்தமான தெய்வமாகவும் வச்சுக்கிறாங்க. அவரோட அந்த அழகில மயங்கி, அவரோட பக்தியில மயங்கி அப்படி அந்த kallalagar வந்து ஆஹ் வைகை ஆற்றுல வந்து இறங்குறாரு. ஆஹ் இதுல வந்து மதுரைக்கு மிக அருகில இருக்கக்கூடிய தேனூர்ல தான் வந்து ஆஹ் காலங்காலமா அழகர் எதிர் சேவை, அதாவது ஆற்றில் அரங்க இறங்கக்கூடிய அந்த நிகழ்வு நடக்கும். ஆனா அழகர் வந்து மதுரையில இருந்து வரும்போது நம்ம திருமலை மன்னர் காலத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, kallalagar Vaigai ஆற்றில் இறங்கும் அந்த விழாவை சித்திரை மாதத்துல முழு நிலவன்று மதுரை அடுத்துள்ள தேனூர்ல நடை நடைபெற வச்சாங்க. மதுரை திருமலை நாயக்கர் கள்ளழகரை மதுரை வைகை ஆற்றுல மதுரை வைகை ஆற்றுல எழுந்தருள செய்து மதுரை சித்திரை திருவிழாவாகவே அதை நடத்தினாரு. அது மட்டும் இல்லாம சித்திரை திருவிழாவின் போது kallalagar மதுரைக்கு வரும் அந்த நிகழ்வை வந்து எதிர் சேவைன்னு சொல்றாங்க. ஆஹ் அதே போன்று கள்ளழகருக்கு செங்குந்த கைக்கோள முதலியார் மரபினர் வந்து தொன்று தொட்டு சீர்பாதை செய்து வர்றாங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு மண்டகப்படி இருக்கு. அதுல வந்து மிக முக்கியமான பாண்டியர் காலத்து படைத்தளபதிகளாக இருந்த இரண்டு படைத்தளபதிகளோட மண்டகப்படி பாவக்காய் மண்டகப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து வே வேளாளர் இனத்தை சார்ந்தவங்க. அவங்களோட மண்டகப்படி போன்ற நாயுடு மகாஜன மண்டகப்படி அப்படின்னு பல்வேறு மண்டகப்படிகளுக்கு அழகர் சென்று வருவார். இதுல வந்து நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க, ஒரு அந்த அழகர் கூட இருக்கக்கூடிய அந்த அழகர் அருகே இருக்கக்கூடிய அந்த பூஜை செய்யக்கூடிய நபர் வந்து ஒரு பக்தரை வந்து தா தாக்க முற்படுவார். அது எதுக்காக அது நடக்குதுன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய அங்கயற்கண்ணி அப்படின்ற திருவ திருவோண மண்டபத்துல அழகர் வழிபாட்டுக்கு வழிபாட்டு வழிபடுவதற்காக அழகர் வர வைக்கப்படு வர வைக்கப்படுகிறாரு. அந்த மண்டபத்துக்குள்ள அழகர் வர்றாரு. அப்ப அந்த மண்டபத்துல ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, அழகரின் காலடியில் இருக்கக்கூடிய அந்த துளசி மாலையை எடுக்கிறாங்க. எடுத்த உடனே அவர் கையை பிடிச்சிடுறாரு. இந்த பூசாரி பிடிச்சிட்டு அவரை தள்ளி விடுறாரு, அடிக்க கை ஓங்குறாரு. அப்புறம் அவரோட இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய மற்ற கோவில் நிர்வாகிகளும் அடிக்க கை ஓங்குறாங்க. அப்புறம் பேசி சமாதானமா முடியுது. அதாவது ஒலி எழுப்பி ஒலி எழுப்பி அப்படின்ற ஒரு ஒரு பிபி மாதிரி ஒன்று வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு பெண்கள்ல இருந்து ஆண்கள்ல இருந்து சிறுவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரை நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. அதை ஊதிக்கிட்டு மக்களுக்கு ஒரு மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தும் வகையிலையும் தொந்தரவை ஏற்படுத்தும் வகையிலையும் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு பெண் காவலர் தைரியமா முன் வந்து அந்த பிபி எல்லாம் புடுங்கி வைகை ஆற்றிலே வீசி எறிஞ்சாங்க. நிறைய குழந்தைகள் சிறுவர்கள் அழகர் வேஷமிட்டு வந்திருப்பதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. குடல்ல தண்ணீர் நிரப்பி தீர்த்தமா மக்கள் மேல அடி அடிக்கக்கூடிய அந்த காட்சியை நீங்க பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு துயரச் சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அழகர் ஆற்றில் இறங்கும் நேரத்துல ஒரு நபரை வந்து பட்டாக்கத்தியால தாக்கி அவர் இன்று இறந்து விட்டார். அந்த ஒரு துயர சம்பவம் நடந்தது. அதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது வந்து ஒரு கஞ்சா போதையால் நட நடந்த ஒரு விஷயம். கஞ்சா போதையை அடித்து கொண்டு நம்ம வீடியோலயே நீங்க நிறைய பார்க்கலாம். நிறைய இளைஞர்கள் மது போதைக்கும் கஞ்சா போதைக்கும் அடிமையாகி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு, பெண்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவது, காவலர்களுக்கு இடையூறு ஏற்படுது, அந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறாங்க. இதுல மிக முக்கியமா அந்த தா அந்த இரண்டு நபர்களுக்கு நடந்த தாக்குதல்ல ஒருத்தர் பட்டாக்கத்தியால கொல்லப்படுறாரு. இது முழுக்க முழுக்க கஞ்சா பயன்படுத்த பயன்படுத்திய இளைஞர்கள் தான் அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. அப்ப ஒரு நல்ல ஒரு சித்திரை திருவிழா, மக்கள் வந்து அழகரை காண வரக்கூடிய இந்த நிகழ்வு, லட்சோப லட்ச மக்கள்கள் பங்கேற்கக்கூடிய இந்த நிகழ்வு, இந்த நிகழ்வை வந்து கெடுப்பதற்காகவே போதை போதைப் பொருள்களை பயன்படுத்தி இளைஞர்கள் வருகிறார்கள். இதை வந்து காவல்துறை இன்னும் இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டும். இன்னும் நிறைய காவல்துறை வந்து இதற்காக உழைக்க வேண்டும்ன்றதை நமது வரலாற்று முரசு யூடியூப் சேனல் சார்பாக எங்களோட அன்பு வேண்டுகோளாக நாங்கள் வைத்துக்கொண்டு இந்த ஆற்றில் அழகர் இறங்கக்கூடிய இந்த நிகழ்வு அழகர் கோவிலுக்கு பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இருக்கு. மிக முக்கியமாக மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அழகர் மலை என்ற இடத்திற்கு திருமால் கோ திருமால் கோயில், அந்த திருமால் கோயிலுக்கு திருமாலிருஞ்சோலை என்றும் வைணவர்களால் அழைக்கப்பட்டிருக்கு. இக்கோயில் வந்து திருமாலிருஞ்சோலை என்றும் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் வந்து ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இந்த இந்த கோவிலும் ஒன்று. இதுல மிக முக்கியமா இந்த தலத்தை வந்து சோலைமலை, திருமாலிருஞ்சோலை, மாவிருங்குன்றம் என்ற பெயர்களில் அழைப்பாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய அழகரை ஸ்ரீ பரமசுவாமி உற்சவமூர்த்தி அழகர் அல்லது சுந்தரராஜ பெருமாள் அப்படின்னு அழைப்பாங்க. இதுல பாண்டிய மன்னர்கள், விஜயநகர பேரரசுகள், மதுரை நாயக்க மன்னர்கள் போன்ற பல்வேறு காலகட்டத்தில் ஆளக்கூடிய மன்னர்கள் வந்து இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணி செஞ்சிருக்காங்க. அதனால உலகம் முழுக்க வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களும் மதுரையில் இருக்கக்கூடிய அழகர் கோவிலுக்கு கள்ளழகர் கள்ளழகரை தரிசிக்க சித்திரை அன்று நீங்க வரணுன்றதையும் நாங்க எங்களது வரலாற்று முரசு யூடியூப் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.